வந்து நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறது பார்ப்போம். இது முந்நூற்றி ஐம்பது கிராம் கருவாடு இருக்குதுங்க. இதை வச்சு கருவாடு, கத்திரிக்காய் அரை கிலோ, தக்காளி பழம் இந்த மாதிரி ஆறு தக்காளி பழம் எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் கால் கிலோ உரிச்சது கால் கிலோ வச்சுக்கணும். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் நான் போட்டுக்குவேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துங்க. அப்புறம் வெங்காயம் தேவைக்கேற்ப வெங்காயம் தேவைக்கேற்ப தேங்காய். நான் வந்து பதினஞ்சு மிளகா வச்சுருக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அப்புறம் கொஞ்சம் தனியாத்தூள், மிளகு, சீரகம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைக்கு அளவாக நீங்கள் எடுத்துங்க. நான் வந்து இவ்வளோ வச்சுருக்கிறேன். பிறகு நான் தோட்டத்தில் போட்டேன் அந்த கொத்தமல்லி தலையை நான் உருகிட்டு வந்து வச்சுக்கிறேங்க. கடைசியில் தாளிப்புக்கு போடலாம். இப்போ எப்படி தாளிக்கிறது, எப்படி கருவாட்டு குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காண் காண பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் செக்கெண்ணெய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தாளிப்புக்கு கொஞ்சம் லேசாக கொஞ்சம் ஊற்றணும், கொஞ்சம் போடணும். ஃபஸ்ட்டு தனியா, சீரக, மிளகு இதை வந்து ஃபஸ்ட்டு தாளிக்கணும். ரொம்ப கரு தனியா, சீரகம், மிளகு இது வந்து உங்களுக்கு தேவைக்களவாக எடுத்துங்க. எனக்கு இது தேவை, அதனால் நான் இது எடுத்துக்கிட்டேன். லைட்டாக வறுக்கணும், ரொம்ப கருகக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் மணம் வர வரலும் பச்சை வாடை போக வரலும் நம்ம வணக்கணும். அது கூட நான் பதினஞ்சு மிளகா நான் வச்சுருக்கிறேங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் அந்த மாதிரி வச்சுங்க. ஒரு சும்மா கொஞ்சம் லைட்டாக கருவேப்பிலை தலையும் போட்டு இதோட வச்சு நல்லா வணக்கணும். பச்சை வாடை போக வரலும் நல்லா வதக்கணும். நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. நம்ம மிக்சியில் போடும்போது அதை மிக்சியில் பிடிச்சிக்குவோம். அதனால் கொஞ்சம் செ கொஞ்சம் செவந்ததுன்னா நம்ம நிறுத்திடலாம். அது கூட நான் வச்சுருக்கிற அந்த தேங்காய் பல்லை இதோடவே சேர்த்தி வணக்கணும். எண்ணெய் அதிகமாக போடக்கூடாது. இதோடவே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. வதக்கறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கணும். கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம்.
இதையே நம்ம அரைச்சி அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ இந்த வறுத்து வச்சதை இதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஆறணும். அதற்குள்ளாக நம்ம வந்து இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணுங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது. அதனால் சின்ன வெங்காயம், அது கூடவே நம்ம ஆறு தக்காளி நான் போட்டிருக்கிறேங்க. ஆறு தக்காளி நம்மளுக்கு தேவையான அளவு ஆறு தக்காளி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டு இதையும் நம்ம வதக்கணும். கருவேப்பிலை இப்போ நான் கருவாட்டு குழம்புக்கு செக்கெண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இதில் முக்கால் ஸ்பூனு வெந்தயம் போடணுங்க. உடனே ஒரு பொடி கருவேப்பிலை தழை போடணும். பூண்டு போடணுங்க. நம்ம உரிச்சு வச்ச பூண்டை அப்படியே முழுசாகவே போடணும். பிறகு கத்திரிக்காய் போடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காயை சின்னதாக போடக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டாக வெட்டி இதில் ஒரு நாலு கீந்து போடணும். நாலு கீந்து போட்டோம்னா மசாலா நல்லா பிடிச்சி சாப்பிட்ற கத்திரிக்காயை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு. கத்திரிக்காய் வெந்துருச்சு. இனி நம்ம மசாலாவை போடலாம். தனியா, மிளகா, சீரகம், மிளகு, தேங்காய் எல்லாம் சேர்ந்து இந்த கலவையில் இருக்குது. பிறகு தக்காளி, தக்காளி பழம், வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதக்கி இதையே அரைச்சாச்சு. பெரிய நெல்லிக்காய் பெருசு புளி ஊற வைக்கணும். புளி ஊற வச்சுட்டு அது போடுவோம்.
இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். கூடவே புளி கரைசல் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கூடவே மாங்காய் மாங்காய் போட்டுக்குவோம். மாங்காய் ஒரு நாலு துண்டு. கூடவே கொத் ம் மாங்காய் சீக்கிரம் வெந்துடும், அதனால் கொத்தமல்லி தலையும் போட்டுருவோம்.
ஸ்டார்ட். ஆ.
இப்போ கருவாட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்புல கடைசியாக நாங்கள் மாங்காய் போட்டோம், அதனால் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.